இதையெல்லாம் இன்னும் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொண்டு இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். இன்னும் நிறைய செய்திகள் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒவ்வொரு ஊரா நான் வரப்போறேன். நான் வாங்க, என் கூட வாங்க, என் கூட நடங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், எல்லாமே வாங்க. ஏன்னா இது நம்முடைய உரிமை, உங்களுடைய உரிமை. அது இன்னைக்கு நீங்க கேட்கலன்னா என்னைக்கும் நீங்க கேட்க முடியாது. இன்னைக்கு பெண்கள் என் உரிமையை கொடுன்னு கேளுங்க. இன்னைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் என் உரிமையை கொடுங்கள் என்று கேளுங்கள். விவசாயிகள் எங்களுடைய உரிமையை கொடுங்கள் என்று கேளுங்கள். வியாபார பெருமக்கள் கேளுங்கள், தொழிலாளர்கள் கேளுங்கள், அரசு ஊழியர்கள் கேளுங்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், அத்துணை மக்களும் எங்களுடைய உரிமைகளை கொடுங்கள், கொடுங்கள். எங்களுக்கு உரிமைகள் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது, அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள், இன்னைக்கு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு எதுவும் கிடையாது. ஏன் இந்த இந்த மாவட்டம் எடுத்துங்க, செங்கல்பட்டு மாவட்டம் எடுத்துங்க, திருப்பூர் ஒரு பகுதி எடுத்துங்க, சுத்தி இருக்கிற இங்க தொழிற்சாலைகள் எவ்வளோ இருக்கு. தொழிற்சாலையில உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்குதா? உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குறாங்களா? எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஒரு உறுதி கொடுத்தாங்க. என்னன்னு, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் எழுபது விழுக்காடு வேலைகள் உள்ளூர் மக்களுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு கொடுப்போம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தார்கள். இன்னும் நாலரை ஆண்டுகள் முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு ஆறு மாதம் தான் இருக்கு. இந்த ஆறு மாதத்துல என்ன பண்ண போறாங்க? ஆக இதை போன்ற எவ்வளோ செய்திகள் இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் இன்னும் போக போக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். ஆக இதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றி எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த செய்தியை சொல்லுங்க. நம்ம.